சென்னையில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலைகளில் இளைஞர்கள் போக்குவரத்து விதிகளை மீறி பைக் ரேஸ் ஓட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் சென்னையில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துக் கொண்டே செல்லும் நிலையில் ஒரு பக்கம் விபத்துகளும் அதிகரித்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில்தான் கடந்த சில நாட்களாக ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னை ராயபுரத்திலிருந்து மெரினா காமராஜர் சாலை வரை அதிவேகமாக வாகனத்தை இயக்கி ரேஸில் ஈடுபடும் இளைஞர்களின் வீடியோதான் அது. மூன்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் இளைஞர்கள் சிலர் அதிவேகமாக ஹெல்மெட் அணியாமல் ரேஸில் ஈடுபட்டிருக்கின்றனர். ராயபுரம் முதல் காமராஜர் சாலை வரை அதிவேகமாக இருசக்கர வாகனத்தை இயக்கியபடியே அதை செல்போனில் வீடியோவாக எடுத்துள்ளனர். இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் வைரலாகி வரும் நிலையில் இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஹீரோயிசம் என எண்ணிக்கொண்டு இதுபோன்ற பைக் ரேஸில் ஈடுபட்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் இளைஞர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.